நாற்பது ஆண்டு காலமா கடன் நடத்துறாங்க. ஒரு பொறிக்கடைக்கார அக்கா பொறிக்கடை போட்டிருக்காங்க. எவ்வளவு காலமாக்கா கடன் நடத்துறா? நாற்பது வருஷம் கடன் நடத்துறாங்குது. சரிக்கா, நீ கடை எடுத்தியாக்கா? கடை எடுத்தியாக்கானா எப்படி எடுக்கிறதுனே தெரியாதுங்குது. நான் எப்படி போய் எடுக்கிறது? பதினஞ்சு லட்ச ரூபா கேட்கறாங்களே, எப்படி கடை எடுக்குதுங்க. முப்பத்தஞ்சு வருஷமா பழக்கடை வாழைப்பழ கடை போட்டிருக்க அம்மா சொல்றாங்க, முப்பத்தி ஏழு வருஷமா நான் கடை போட்டிருக்கேன். எவ்வளவு வாடகை? ஐம்பது பைசா. முத முதல்ல இந்த நகராட்சி வாடகை ஐம்பது பைசா. ஐம்பது பைசா வாடகையில இருந்து ஒன்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் வாடகை கொடுத்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு திடுதிப்புன்னு பதினெட்டாயிரம் ரூபாய் வாடகை, பதினஞ்சு லட்சம் ரூபாய் முன்தொகை. இப்ப அவங்க என்ன சொல்றாங்க? அடிப்படை சட்டம் என்ன சொல்லுது? ஒரு வாடகை எப்படி உயர்த்தப்படும்? பத்தாயிரம் ரூபாய் வாடகை இருக்குன்னா ஒரு ஆண்டுக்கு ஐந்து சதவீதம் உயர்த்தப்படும். அப்படின்னா என்ன? அதுல ஒரு ஆயிரம் ரூபாய், அதுல ஒரு ஐநூறு ரூபாய், அப்ப பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய். பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு ஆண்டுக்கு ஐநூறு ரூபாய் ஏற்ற வேண்டிய இடத்துல கடையை இடிக்கிறதுக்கு முன்னாடி மராமத்து பண்றேன், கடையை கடையை விடுங்கன்னாங்க. நாங்க இடிச்சு புதுசா கட்டி கொடுக்குறோம், கடையை விடுங்கிறாங்க. புதுசா கட்டி கொடுக்கறன்னு கடையை வாங்கிட்டு இன்னைக்கு ரெண்டு மடங்கு கடை வாடகை தொகை, பதினெட்டாயிரம் ரூபாய் வாடகை தொகைனா எப்படி கட்ட முடியும்? அப்ப இந்த சாமானியர்களுக்காகத்தான் இந்த கடை கட்டப்பட்டுச்சா? ஏழை விவசாயிகளுக்காகவும் வியாபாரிகளுக்காகவும் நடைபாதை வியாபாரிகளுக்காகவும் தான் இந்த கடைகள் கட்டப்பட்டுச்சா? இல்ல, கவுன்சிலருக்காக கட்டப்பட்டுச்சு. கவுன்சிலருக்காக லட்ச லட்சமா கொள்ளையடிச்சிருக்கிறோம், ஓட்டுக்கு காசு கொடுத்திருக்கோம். அந்த காசையெல்லாம் திருப்பி எடுக்கணும். எங்க எடுக்கிறது? எப்படி எடுக்கிறது? இப்படிதான் உள்வாடகைக்கு கடையை பிடிச்சி விற்க வேண்டியதான். அப்போ இந்த பழையோட ஐம்பது ரூபாய்க்கு விற்க வேண்டிய பழம் இப்ப என்ன ஆகும்? நூறு ரூபா ஆகும். அப்ப கடை கடையை வாடகைக்கு நடத்துறவனுக்கும் நஷ்டம். இந்த பழம் வாங்க போறவன், பூ வாங்க போறவன், செருப்பு வாங்க போறவன், பானிபூரி வாங்க போறவன், கம்மங்கூழ் குடிக்க போறவன், கடலை கடலை பருப்பு வாங்க போறவன், அத்தனை பேருக்கும் நஷ்டம். யாருக்கு லாபம்? திமுக அதிமுக தலைவர் மக்களுக்கு லாபம், கவுன்சிலர் பெருமக்களுக்கு லாபம். திருடனுக்கு தேள் கொட்ட மாதிரி எல்லாம் ஓரமா உட்காந்துருக்கான். ரெண்டாயிரம் நோட்டீஸ் அடிச்சு கொடுத்துருக்கோம். கடை வீதி முழுக்க போயிருக்கு. எந்த அதிமுக கட்சிக்காரன் வந்து இப்ப நின்னா? எதிர்கட்சி தானே நீ, நீ மானமுள்ள எதிர்கட்சி தானே. எதிர்கட்சிக்காரன் எத்தனை பேர் வந்த கொள்ளையடிக்கிறாங்க? ஐயோ திமுக கொள்ளையடிக்குதுன்னு சொல்றதுக்கு ஒரு எதிர்கட்சிக்காரன் வந்தானா? வரல. ஏன்? கொள்ளையில அவனுக்கு பங்குண்டு, அவனுக்கு பங்கு உண்டு, அவனும் வரமாட்டான். அப்புறம் யாரு கத்தி சாவணும்? சீமான் தம்பிங்க மட்டும் தான் கத்தி கத்தி சாவணும். ஏன்? ஓட்டு மட்டும் நீ போட மாட்ட, மண்டை மட்டும் ஆட்டிட்டு போயிருவ. அப்புறம் போராடுறதுக்கு சீமா மட்டும் வரணும், சீமான் தம்பிங்க மட்டும் வரணும்.